அன்றைக்கி சனி அமாவாசை அன்றைக்கி அதுலேருந்து ரெண்டு நாளாக கரண்ட் இல்லை. கோயில் திங்கக்கிழமை ஏழு மணிக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, எந்த ஒரு இதுவும் நமக்கு பர்மிஷன் தரல. இன்னும் தண்ணி வருது எச்சரிக்கை பார்த்தா ஏழு மணிக்கு வருது. பிள்ளை குட்டியெல்லாம் தூக்கி fridge, washing machine, dining table, A C, mixie, grinder அனைத்தும் வாஷ் அவுட்டு. உப்பு மிளகா புளி எதுவுமே கட்டி துணியோட எங்கள் எங்கள் கயிறு கொடுத்தாங்க. அப்படியே வந்து நாங்கள் படிக்க ஆரம்பிக்கிறோம். எல்லாமே ஆரம்பித்து எல்லாமே நாங்கள் இது பண்ணோம்னா நாங்கள் பண்ணி
இப்ப உங்க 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 பகுதி பேரு?
சேகர் இருவேல்பட்டு
இருவல்பட்டு இருவல்பட்டு விழுப்புரம் மாவட்டம் இருவல்பட்டு கிராமம்.
விழுப்புரம் மாவட்டம் இருவல்பட்டு கிராமம்.
எவ்வளவு வீடு இருக்கு அந்த ஏரியாவில்?
கிட்டத்தட்ட அங்கே ஒரு நூறு நூற்றி ஐம்பது வீடு இருக்குது இந்த பள்ளத்தில்.
ஆ
இப்ப இந்த பாலத்துல வந்து உடைஞ்சதுனால அந்த தண்ணி ஃபுல்லா ஊருக்குள்ள போகுது.
ஊருக்குள்ளே பூந்து போச்சு.
ஊரில் போய் போச்சு.
ஆமாம்,
ஏன் கேட்டால்
இந்த பாலம் வந்து இப்ப எப்ப எவ்வளவு நாள் கட்டி முடிச்சது? இது
இப்போ இது கட்டி ஒரு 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 ஆறு மாதம் கிட்ட வரும்.
இப்போதான் கட்டி இன்னும் முடியலங்க ஐயா. இன்னும் கட்டி கட்டி
ஆறு மாசம் வந்து
இல்லை, இன்னும் முடியல. இன்னும் வேலை இன்னும் இன்னும் முடியல இன்னும். அதுக்குள்ள தண்ணி எட்டு மணிக்கு வந்தது.
எல்லாமே நம்ம இந்திய படையில நஷ்டம் இருப்பாரு.
அதாங்க ஐயா, எட்டு மணிக்கு தண்ணி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்து ஏறி
அவங்க வந்து டீப் மூலியமா எங்களை காலி பண்ணாங்க.
போட்
தண்ணி ஏறி பண்ண
போட்டு மூலியமா
மூலியமாக டீப்பு
போட்டு எடுத்து போனாங்க
எடுத்து எல்லாம்
மூலியமாக தான் எல்லாம்
எங்களை.
ஒருத்தர் ஒருத்தரா மீட்டாங்க.
வெளியே வந்தாங்க.
பொருள் பூரா எல்லாம் நம்ம மனசு வந்தாச்சு.
இல்லைன்னா நாங்கள் இறந்து போயிருப்போம்.
பார்த்தாங்க பூரா தண்ணி ஏறி எல்லாமே
ஒரே தண்ணி இங்கேருந்து அது வீடு இடிக்கலாம் இல்லை, எல்லாம்
வீடு எதுவும் இடிஞ்சு வீடுலாம் இடிப்பட்டது மாதிரி இடிஞ்சிருக்கா?
இடிக்கல.
கிராக் வந்துக்குது.
கிராக்கு வந்துக்குது பூரா பிரிட்ஜி கிரேண்டு எல்லாம் பொருள்
தண்ணி ஃபுல்லாக நாஸ்தி.
ஒரு சில வீடு வந்து விழுந்து
அந்த பொருள்கள் எல்லாமே நாஸ்தி ஆயிடுச்சு.
எல்லாம் நாச்சு.
மண் சேவரி விழுந்து போச்சு சார்.
நாஸ்தி.
அது என்ன கேட்டாங்க, துணி மணி துணி எதுவுமே கிடையாது.
மண் சேவரி எங்க கட்டுறாங்க அது அப்படியே எல்லாம் கிராக்.
எல்லாமே அடிச்சு போச்சு. எல்லாம் ஒன்று பயமா
அப்ப அன்னைக்கு எங்க தங்கி இருந்தீங்க? அன்னைக்கு
வீட்டில் தான் இருக்கோம் நாங்கள்.
மண்டபம் மண்டபத்தை கொண்டு விட்டாங்க சார்.
மண்டபம் சார் ஐயா, நம்ம
சாப்பாடு எல்லாம் சரி பண்ணி வந்து கொடுத்தாங்களா?
தண்ணி ஆ
சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க ஐயா.
சாப்பாடு கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க, பிஸ்கட் கொடுத்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க.
ஒரு மண்டபம் பிடிச்சி பக்கத்து ஊர்ல போயிட்டு நம்ம
சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. ஏன் கேட்டா நம்ம இல்ல இல்ல இறால் போட்டு அந்த பெட்ரோல் பங்க் அங்க ஒரு மண்டபம் இருந்தது ஐயா, அங்க
பெட்ரோல் பங்க் மண்டபம் இருக்கு பாருங்க, அதில் தங்கி
மண்டபம்
தங்கியிருந்தோம்.
இருந்தோம்.
அங்க வந்து தங்க விட்டாங்க எல்லாரும்.
ஆனா காலையில பார்த்தா ரெண்டு மணி தண்ணி வந்தது. வந்து பார்த்தா சேரா இருந்தது.
மறுநாள் காலையில் தான் தண்ணி வந்து இவ்வளோ சேருக்கு சார், முழங்கால் சேரு தண்ணி ஒரே நாத்தம்.
மறுநாள் காலையில தான் வந்தோம் வரோம் நாங்க. அம்மா சேரு சார். அப்படி தண்ணி வந்து நிறைய வந்து
இப்போ ஓரளவு சரி பண்ணிட்டீங்களா?
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுறோம், இன்னும் இருக்கு.
சரி பண்ணி சரி பண்ணி வரோம்.
இப்போ உங்களுக்கு அரசு தரப்புல நிவாரண பொருள் இதெல்லாம் அந்த பொருள் கொடுத்தாங்களா?
கொஞ்சம் கொஞ்சமாக பாதி பண்ண கொடுக்குறாங்க, விருப்பப்பட்டவங்க கொடுக்குறாங்க.
பாக்கி கொடுக்குறாங்க, வெறும் படம் கொடுக்குறாங்க ஐயா.
ஏதோ அரிசி பருப்பு அவங்களால
அரிசி, பருப்பு, பிஸ்கட்டு
ஆச்சியா பருப்பா கையில கொடுக்குறாங்க.
முடிஞ்சது நம்ம
கொடுக்குறது வேணாம் தர மாட்டோம்.
எல்லாமே தராங்க.
ஏதாவது கையில கொடுத்து வாங்கிட்டு வரோம்.
இப்ப நிவாரண பொருள் அரசு தரப்புல உங்களுக்கு கொடுத்தாங்களா?
ஒரு ரெண்டாயிரம் கொடுத்துருக்காங்க.
ரெண்டாயிரம் கொடுத்தாங்க ஐயா.
ரெண்டாயிரம்
கோயிலுக்கு ரெண்டாயிரம் கொடுத்தாங்க எல்லாம் வேற ஒன்றும் கிடையாது.
வேற அதை வச்சு நீங்க சப்பரம் முடியுமா? சரி
அது
அது நம்ம வந்து
பண்ண முடியுமா?
என்ன பண்ண சரி பண்ண முடியாது ஐயா.
சரி பண்ண முடியும். ரெண்டாயிரம் ரூபான்றது என்ன போறீங்க?
ரெண்டாயிரம் ரூபாய் எப்படி சார் பத்தாது?
ஒரு ஒரு வீட்டுல முப்பதாயிரம்
சிலிண்டர் போச்சு,
ரெண்டாயிரம் பத்தாங்க.
ஐம்பதாயிரம் ஒரு பொருள் போயிடுச்சு.
சிலிண்டர் அடுப்பு போச்சு,
வாட்சிங் எல்லாம் வச்சிருந்தோம். எல்லாம் போட்டு என்ன பண்ணுறது?
இப்போ எவ்வளவு நாளா இப்போ வேலைக்கெல்லாம் நீங்க போகாம இருக்கிறீங்க?
சிலிண்டர் அடுப்பு எல்லாமே
நாங்கெல்லாம் பார்த்தோன்னா பதினஞ்சு நாள்
ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும். சனிக்கிழமை
எல்லாம் ரெண்டு எல்லாம் ரெண்டு மூணு வாரம் சார்.
பதினஞ்சு நாளாவது மழை ஸ்டார்டிங்ல இருந்து வேலைக்கு போகல.
வீட்டில் தான் இருக்கோம். இது சரி பண்ண முடியல.
அதான் ஒரு மூணு வாரம் ஐயா
மூணு வாரமா வேலைக்கு போகாம இங்க
வேலைக்கு
வேலைக்கு போகல.
இருக்கீங்க. என்ன வேலை பாக்குறீங்க நீங்களா?
எங்கேயும் நவரல.
நாங்கள் வந்து நான் ஜவுளி கடை ஒர்க்
எல்லாம் என்ன துணி கடை, கத்தனாரு வேற
கட்டுமான தொழிலாளர், ஜல்லி போட ஜல்லி.
பண்ணுறேன். இவர் வந்து கட்டிட தொழிலாளி.
ஜல்லி போட உடைக்க போக சொன்னாங்க.
எல்லாம் அன்றாட வேலை வர வேலை.
எல்லாம் அன்னன்னைக்கு
ஆமா, அன்னாடம் கூலி வாங்குவோம் நாங்க.
இப்போ மூணு வாரம் வேலைக்கு மூணு வாரம் மச்ச வேலைக்கு போய்
ஆமாம், வேலைக்கு போய்
மழை பெஞ்சாலும் வேலைக்கு வெளியில போக முடியல, வேலை
மூணு வாரம் மழை பெய்து வேலை போக முடியல சார்.
இப்போ அப்போ எப்படி நீங்க இப்போ சமாளிக்க
கிடையாது.
சாப்பாடு கொண்டாந்து
முடியும்?
சாப்பாடு கொடுத்தாங்க சார் எல்லாம்.
கொடுத்தாங்க சார்.
சாப்பாடு கொடுத்துட்டாங்க.
காலையில் சாப்பாடு, மதிய சாப்பாடு
இப்போ வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி இதை சீர் பண்ண போறீங்க?
எப்படி அதான் தெரியல,
பண்ணாலும் நம்ம முடியல.
இதெல்லாம் சரி ப முடிஞ்சாதான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு வெளியில வேலை.
எப்படி சரி பண்ணு தெரியாத
சரி, இது அமைச்சர், எம்எல்ஏ, வேற அரசு தரப்புல இருக்கக்கூடியவங்களாம் வந்து பார்த்தாங்களா?
எல்லாம் பேசுறாங்க.
பார்த்தாங்க போனாங்க, ஒன்றும்
பார்த்தாங்க.
மாவ ம- மத்திய அரசுல வந்து இதுக்கான அறிக்கை ஏதாவது
எங்க வரல.
எல்லாருமே வந்தாங்க, எல்லாமே பார்த்தாங்க.
மத்திய சொல்ல ஐயா, எதுவும் வரல.
எல்லாருக்கும்
மத்திய அரசு கூட இங்க வந்து அது கணக்கெடுக்கணும்னு சொன்னாங்களா, வந்து வரலையா?
இல்ல ஐயா, ஏங்கிட்ட மத்திய அரசு கொடுத்துக்குறோம், இன்னும் எதுவும்
கொடுத்துருக்குறோம் கொடுத்துருக்குறோம், இன்னும் எதுவும் வரல.
எல்லாமே லிஸ்ட்
ஃபார்ம்
வரல.
கணக்கு எடுத்திருக்காங்க.
கொடுத்துருக்குறோம், இன்னும் எதுவும் வரல.
என்ன வரும்னு என்ன கொடுப்பாங்கன்னு தெரியாது.
எடுத்துக்கிறாங்க, இன்னும் வரல. ஏங்க
ஏன்னா வீடு இடிஞ்ச வீடுகளுக்கு மற்றபடி விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டதுக்கு இந்தந்த விதத்துல அவங்களுக்கு உண்டான நாங்க பண நிவாரண பணமும் இழப்பீடு உதவி பணங்களும் நாங்க ஏற்பாடு பண்ணி தரோம், சரி பண்ணி தரோம் அப்படின்னு அரசு தரப்புல சொல்றாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
அதான் ஏன் எது அதை சொல்றாங்க சொல்றாங்க
தெரியும், ஃபார்ம் கொடுத்தாங்க, வந்தாங்க,
எங்களுக்கு தெரியும்.
நாம் கொடுத்துக்கிறோம், இன்னும் எதுவும் வரல.
அதாவது எல்லாமே உங்களுக்கு செய்யறேன் செய்யறேன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆ,
அது என்ன செய்யறாங்கன்னு இது வரைக்கும் தெரியாது.
இன்னும் நடைமுறைக்கு வரல.
நடைமுறைக்கு வரல.
நடைமுறை
செய்யறோம்
உங்களுக்கு இன்னும் வந்து எதுவும் வரல.
இது வரைக்கும் வந்து எதுவும் கொடுக்கல.
செய்யறோம் செய்யறோம் சொல்றாங்க. ஏங்க
இப்போதைக்கு உங்களுக்கு என்ன கோரிக்கையை நீங்க முன் வைக்கிறீங்க அரசு தரப்புக்கு? என்ன சொல்ல வாரீங்க முக்கியமான?
எது சொன்னாலும் நாங்கள் கணக்கில்
எது சொன்னா முன்
எது சொன்னா
கொடுத்துறோம் சார்.
அறிவிப்பு எதுவுமே பண்ணணும்.
என்ன சொன்னா எது செய்ய எதுவும் இல்லை.
இப்போ வந்து இப்போ தண்ணி வருதுன்னாங்க, ஒரு மணி நேரம் அளவுக்கு ஏதோ பண்ணியிருந்தாங்க. நாங்க வந்து எச்சரிக்கை இருக்கிற பொருளை எடுத்து வெளியில எடுத்து எடுத்து போயிருக்கோம்.
தண்ணியெல்லாம்
அவங்க எதுவும் அளவு பண்ணல ஐயா.
இந்த பாதிப்பு இதுக்கு முன்ன வந்தது கிடையாது இல்லைங்களா?
இல்லை சார்,
இல்ல இல்ல,
இந்த மாதிரி ஒரு பெரும் மழை வந்து இந்த இதுக்கு தான்
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான்
இந்த முறை தான்
இதுதான்
ஃபர்ஸ்ட் டைம்.
வந்திருக்குது.
ஃபர்ஸ்ட்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வந்தது.
எழுபத்தி ரெண்டுல வந்தது,
அதுக்கு பிறகு
எழுபது வந்து
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இப்பதான் வந்தது.
இப்பதான்
ஆனாலும் வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து இந்த மாதிரி பாதிப்புகளுக்கு முன்கூட்டியே ஒரு முன்னெச்சரிக்கையா அவங்க வந்து
முன்
வரல.
ஏற்பாடு பண்ணியிருந்தா,
எச்சரிக்கை இருந்தா அவங்க உணவு துணி கிணி எல்லாமே சேஃப்டியா வெளியில
வந்திருந்தா நாங்கள் முச்சரிக்கை இருப்போம். பொருளெல்லாம் நாங்கள்
இதே வந்து காலை எட்டு மணி தப்பிச்சோம். நைட் வந்து தக்காளி ஆறு காலி. காலை எட்டு மணி.
அவங்கவுங்க பொருளை வந்து வெளியூருக்கு தான் ஷிஃப்ட் பண்ணிருப்போம்.
ஏங்க ஏன் சார்
கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து
எதுவும் பண்ண முடியல.
இதே வந்து காலை எட்டு மணி வந்து தப்பிச்சாங்க. நைட்டு நைட்டு வந்து எல்லாம்.
நீங்க சொல்ற மாதிரி வந்து மழை வரக்கூடிய சூழல் வந்து முன்கூட்டியே வந்து அவங்க கவனமா வந்து
தண்ணி நாங்க
ஆமா
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும்.
திறந்து விட போறோம்.
சார், டிவிலே அறிவிப்பு அறிவிப்பு இருந்தா தெரிஞ்சிருக்கும்.
முன் அறிவிப்பு வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சொன்னா இருக்கிற ஜனங்க
அணையினுடைய தண்ணியும்
ஒரு ஹாஃப் அன் ஹவர் சார், ஒரு ஹாஃப் அன் ஹவர்
ஒரு ஆதார் கார்டு ரேஷன் கார்டு இன்னைக்கு எத்த வீட்டு பத்திரமா எந்த எந்த ஒரு பொருளும் ஆவணம் எதுவுமே கிடையாது.
எல்லாமே ரேஷன் கார்டுல இருந்து ஆதார் கார்டுல இருந்து எல்லாமே ஓட்டு குடிப்பாடு
என்கிட்ட
கம்ப்ளீட்டாக எல்லாம் இதாச்சு.
எதுவுமே கிடையாது.
எல்லாம்
எல்லாமே எல்லாமே
ஜெராக்ஸ் வச்சு தான் ஜெராக்ஸ் வச்சு
எல்லாமே டோட்டலா போயிடுச்சு.
எல்லாம் ஜெராக்ஸ் தான் வச்சுக்கிறோம்.
தான் பார்த்தோம்.
பத்திரம் கித்திரம் எந்த ஒரு
எல்லாமே அவுட் ஆச்சு.
வீட்டு பத்திரம் எல்லாமே போயிடுச்சு.
இதுவுமே கிடையாது.
அந்த நிலத்து பத்திரம் எதுவுமே கிடையாது.
மொத்தம் எவ்வளவு பேர் இந்த பகுதியில குடியிருக்கிறீங்க?
இந்த பக்கம் பார்த்தாங்க ஒரு ஐநூறு பேர் இருக்கு சார்.
இந்த பக்கம் பார்த்தாக்கா ஒரு இருக்கும்.
அப்படியே
அதுல வந்து பாதிப்புன்னு பார்த்தா ஒரு நூத்தி ஐம்பது பேருக்கு இரநூறு வீடு மொத்த குடியிருப்புன்னா
மொத்த குடியிருப்பு
அது ஒரு ஆறுநூறு வரும்.
ஆறுநூறு ஆறுநூறு
ஆறுநூறு பேர், ஆறுநூறு வீடு, ஆறுநூறு வீடுகள்.
ஏழுநூறு குடும்பம் ஆறுநூறு வரும்.
ஆறுநூறு எழுநூறு ஒண்ணு
மாவட்ட கலெக்டர் வந்து பார்த்தாருங்களா?
ஆ
கலெக்டர் வந்து பார்த்தாரு. கலெக்டர்னா வந்து இப்படி மேலோட்டமா நின்று வந்து
உள்ள உள்ள பகுதிகளுக்குலாம் வந்து பார்த்தாங்க.
பகுதிகள்லாம்
இல்லை இல்லை இல்லை, உள்ள
சேர
உள்ள இல்ல
போக முடியல.
உள்ள போனா சேரு அது போக போ வரல.
அதனால உள்ள வரல.
தண்ணி இருக்கு, உள்ள போக முடியாது,
தள்ளி நல்லா போக முடியல.
இப்போதைக்கு அந்த சேர்லாம் அப்படி சரி பண்ணிட்டாங்களா?
வாய்ப்பு ஓரளவுக்கு நாங்களே சரி பண்ணி
ஒரு ஆளுக்கு பண்ணிக்கிறோம் சார். அப்படியே நாங்க சரி பண்ணோம்.
யார் நீங்க தான் சரி பண்றீங்களா?
எல்லாம் நாங்களே தான் பார்த்துக்கணும்.
கூலி வச்சா கொடுக்கணும்னா ஆளுங்களுக்கு கூலி சம்பளம் வேணுமே. அப்புறம்
யார் சார் கொடுத்து நாங்க?
அவங்க
நாங்களே தான் பண்றோம்.
நாலு
அரசு தரப்புல வந்து அதை சரி
அதெல்லாம்
அதெல்லாம் யாரும் பண்ணல சார்.
பண்ணாங்க.
தரப்புலாம் எதுவுமே
எதுவுமே கிடையாது.
நானா சுத்தம் பண்ண சார்.
எந்த இதுவுமே சரி பண்ண எல்லாமே
அதுக்கு அந்த அளவுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது.
ஏன்டா இதே கடன் நல்லது கேட்டாக்க பகல் வந்து நல்லதை நட்டிக்கணும். நைட்டு வந்துட்டாக்க எல்லாம் போயிட்டு
நீர் இழப்பு அதிகமாக தப்பிச்சு
இதே பகல் வந்தனால ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதெல்லாம் இல்லை
வேற எந்த வித உயிரிழப்பு ஏற்படல
உயிரிழப்பு எதுவும் கிடையாது.
சார். ஏங்க
மீட்டுட்டாங்க.
உயிரிழப்பெல்லாம் எதுவும் ஆடு மாடு
ஆடு மாடு அந்த மாதிரி ஏதோ
அது என்ன நேரம் போயிடுச்சு, நிறைய போயிருக்கு.
போயிருக்கு. அது நிறைய போயிருக்கு.
அதை ஒன்றும் கட் பண்ண முடியல, அது தண்ணியில்
ஆடு மாடு அதெல்லாம் போயிருக்கு, நிறைய
அது கட்ட முடியாது.
போயிடுச்சு
போயிருக்கு, நிறைய போயிருக்கு.
போயிருச்சா? அதெல்லாம் கணக்கு அரசு தரப்புல எடுத்துட்டாங்களா?
அது வந்து அவங்க
அதெல்லாம் அதெல்லாம் எடுத்தாச்சு.
ஏன்னா ஆடு மாடு இறந்ததுக்கெல்லாம் ஒரு
ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆ ஃபார்ம் ஃபுல்லாக ஆ அதான் என் போய்
அது எல்லாம் உங்க வீட்டில் என்னென்ன போயிடுச்சுன்னு நோட் பண்ணி கொடுன்னு சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க என்ன செய்வாங்க எது போவாங்க எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது.
என்ன செய்யணும்னு தெரியாது.
நடைமுறைக்கு வந்தால் தான் தெரியும்
என்ன கொடுப்பாங்கன்னு அதுவும் தெரியாது. கணக்கெடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, முதல்ல இனிமேல் அடுத்த கட்ட மழைகள் வர வரும்னு வர சொல்லியிருக்கிறாங்க.
சார். அதுக்கு முன்னே ஏற்பாடுனாக்கா எங்களுக்கு
முன்னெச்சரிக்கையா நீங்களும் கொஞ்சம் கவனமா
முன்னெச்சரிக்கை வந்து
கவனம்
இருங்க.
அவங்க
எதுவுமே பண்ணல
அரசு தரப்புக்கும் உங்களுடைய பாதிப்புகளை சரியான விதத்துல நீங்க எடுத்து சொல்லி
தரப்புல அரசு தரப்புல எங்களுக்கு வந்து
எங்களுக்கு உத்தரவு கொடுத்துருந்தா நாங்கள் ரெடி பண்ணிருக்கோம்.
உங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கான என்னென்ன வழிமுறைகளோ அதை நீங்க தான் எடுத்து சொல்லணும்.
வரல.
சார். அப்படி சார், எதனா தண்ணி தண்ணி எதனா பண்ணாக்கா ஒண்ணு அறிக்கை கொடுத்தாங்க எதிர எதுவும் சொல்லாத எப்படி சார்
மழை பெய்யுது, அலர்ட் வருது,
இல்ல அதை நீங்க தான் எடுத்து அவங்க அரசு தரப்புல வரும்போது
அறிக்கை ஏன் கேட்டா அறிக்கை கொடுக்காம பகல்ல வந்து விட்டு தொட்டு தப்பிச்சு நாங்க.
தரப்பு வரும்போது இப்ப தண்ணி திறக்க திறக்கிறாங்கன்னா இது போல அரசுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நைட் இதே நைட்டு வந்து என்ன பண்ண முடியுங்க?
தண்ணி திறக்க போறாங்க, பாதிப்பு வராங்க, அவங்க வந்து எச்சரிக்கை அது வந்து நாங்க
இல்ல அதான் அதான் இப்ப இந்த தரப்பு வந்து நடந்த இந்த பாதிப்புக்கு காரணமான இந்த பாதிப்புக்கு காரணமான நீங்க சொல்றீங்கல்ல, இதுதான் நீங்க ஏன் எங்களுக்கு முன்கூட்டியே நீங்க எங்களுக்கு தகவல் கொடுத்திருந்தா இந்த மாதிரி பா- நாங்க ஒரு பாதிப்பு வந்து
வந்திருக்காரு.
அரசு தரப்புல
நாங்க வந்து ஓரளவு தற்காத்திருப்போம், எங்களுக்கு இந்த இழப்புகளை இருந்து நாங்க வந்து
முன்னேற்ற
இழப்புல இருந்து
ஓரளவு தற்காப்பா நாங்க இருந்திருப்போம் அப்படிங்கிற விஷயத்த நீங்க அவங்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க.
அதான் சார் வந்திருக்காது சார். அது
எடுத்து சொல்லுங்க, எங்களுக்கு அதனால இவ்வளவு பெரிய இழப்புகள் ஆயிருச்சு, மூணு வாரமா வேலைக்கும் போகாம இருக்கிறோம், இன்னும் சரி செய்யல, நீங்க கொடுக்குற அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு ஏமாத்துறோம், இந்த
இப்ப
இது
ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு நாங்க வந்து என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்க எடுத்து சொல்லி உங்களுடைய நியாயமான உங்களுடைய இழப்புகளுக்கு நியாயமான விதத்துல எங்களுக்குரிய உரிய நிவாரண இழப்புகளை எங்களுக்கு கொடுங்க அப்படின்றது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து தரப்புமே ஒண்ணு சேர்ந்து நீங்க அவங்களுக்கு தகவல் கொடுங்க.
அதான் அதான் சார் ரெண்டாயிரம் கொடுத்துட்டாங்க.
ஏற்கனவே எடுத்தாங்க சார், சொன்னேன் சார், நாங்கள் வீடியோலாம் எடுத்தாங்க,
இப்ப இதோட பார்த்தா இந்த
தகவல் எல்லாமே கொடுத்துருக்கோம் சார்.
சொல்லியிருக்கேன்,
அவங்க அதான் எங்களுக்கு தகவல் எல்லாமே நாங்கள் ஒப்படைச்சிட்டோம்.
இந்த ரெண்டு வாரம் போயிடுச்சு சார். இதோட ஆறு வாரம் ஆகி போச்சு. நாங்க எப்படி பண்ண சொல்லு பாக்கலாம்.
என்னென்ன என்னென்ன கோரிக்கை எல்லாம்
எல்லாமே சொல்லியாச்சு.
எல்லாம்
நீங்க சொல்றது அத்தனையும்
ஒப்படைச்சிட்டோம்.
எல்லாம் கொடுத்தாச்சு சார்.
சொல்லியாச்சு.
அவங்க தரப்புல இருந்து என்ன செய்வாங்க என்ன கொடுப்பாங்க இது வரைக்கும் தெரியல.
என்ன செய்யவும் தெரியல சார். இன்னும் எல்லாம் கோரி கொடுத்தாச்சு. அந்த மனு எல்லாம் மனு கொடுத்தாச்சு.
எல்லாமே பண்ணி எழுதி எல்லாமே எழுதி
ஐயா வந்து எடுத்தாங்க, எல்லாம்
இப்ப
கொடுத்துருக்கோம்.
சொன்னாங்க.
நீங்க உங்களுக்கான கோரிக்கை என்ன கோரிக்கையா நீங்க முன்வைக்கிறீங்க, அதை நான் வந்து என்னை சார்ந்து இருக்கிற நான் சமூக செயல்பாட்டு மக்கள்
எங்களுக்கு வந்து அதான் அவங்க வந்து எந்த ஒரு பாதிப்பாக தான் முன்கூட்டி எச்சரிக்கை கொடுக்கணும்.
எச்சரிக்கை வந்து
கவர்மெண்ட் தரப்புல வந்து எச்சரிக்கை கொடுத்தா எங்களுக்கு இவ்வளவு பாதிப்பு ஏற்படாது.
வாழ்வாதாரத்துக்கு கஷ்டமா இருக்கும். யாராவது உதவி பண்ணா நல்லா
இப்ப
என்ன எங்களுக்கு தேவையான
இருக்கும்.
யாரு உதவி பண்ணாங்க?
ஆவணங்களை எத்தனை வெளியே சேர்ப்போம்.
வந்தாங்க அச்சு
அதாவது அவங்களுடைய சரியான ஒரு முன் எச்சரிக்கை கொடுக்காத ஒரு அலட்சிய போக்குனால இந்த
எச்சரிக்கை கொடுக்காத காரணத்தால் தான் கொடுக்காதனால எங்களுக்கு இவ்வளவு பாதிப்பு இருந்திருக்கு.
நாங்க பாதிப்பு
மாதிரி ஒரு பாதிப்புகளுக்கு இழப்புகளுக்கு
பாதிப்பு இழப்புகளுக்கு
பாதிப்பு
நீங்க இந்த மாதிரி ஏற்பட்டு
நாங்கள் நேர்ந்துட்டோம்.
பொருளெல்லாம் இழந்துட்டு நிற்கிறோம்
வேற ஒண்ணுங்க,
அது ஒண்ணு
நாங்கள் கையில.
அதான் எங்களுக்கு மெயின்.
மெயின்.
எச்சரிக்கை பண்ணியிருந்தா நாங்க வந்து இந்த அளவுக்கு நாங்க இது விட்டுருக்க மாட்டோம்.
எச்சரிக்கை பார்த்து எச்சரிக்கை வரீங்களா?
அது அவங்களுடைய அலட்சிய போக்குனால இப்படி நடந்திருக்குது.
இந்த நடந்திருக்குது.
ஆமா சார்.
அவங்க வந்து எங்களுக்கு எந்த ஒரு இதுவும்
சரி, இனிமேல் அது நடக்காம இருக்கணும் உங்களுக்கு அப்படிங்கிறத நீங்க இந்த வேலையை வெளிப்படுத்துறீங்க.
நடக்காம எங்களுக்கு வந்து முன்கூட்டி எச்சரிக்கை பண்ணணும்.
மேற்கொண்டு என்ன செய்யணும்
மேற்கொண்டு ஏன்னா டிவில என்ன விளம்பரம் பண்ணா கூட சொன்னா கூட இது அறிக்கை வந்து தெரிஞ்சுங்க சார்.
கவர்மெண்ட் சார்பில் எச்சரிக்கை பண்ணா போதும்.
எங்களுக்கு எதுவுமே தெரியாது. திடீர்னு சொன்னா என்ன பண்ண சொல்லு பாருங்க.
ஒரு பேர் இழப்ப நீங்க சந்திச்சிருக்கீங்க, ரொம்ப மனசு எங்களுக்கு
ஆமா சார்.
வாழ்க்கையிலே
கஷ்டமா தான் இருக்கு.
வாழ்க்கையில தான் சார் மொதல் அடி எங்களுக்கு சார்.
மறக்க முடியாது.
ஆஹ்
இது வந்து மறு
இந்த மாதிரி பாதிப்பு வந்து இது வரைக்கும் நடந்ததே எல்லாம் எல்லாம்
சார், இது
மேற்கொண்டு சார் என்ன காரணம்
அன்றாட வேலை தான்.
வந்து நாங்க மறு குரூப் தான் சார்.
யாருக்கும் வந்து எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல எந்த எந்த இதுவுமே கிடையாது.
நாங்க இது இது வெள்ளம் வந்தது எப்படின்னு கேட்டா இது வந்து மறு பிறகு
அங்க போய் பாருங்க, எல்லாம் பள்ளம் தான். இந்த இப்ப இந்திக்கு மேல தண்ணி ஏறி இருக்கிறதுனால அதனோட இடம் எவ்வளவு சூப்பரா இருக்கு, போய் பார்த்து பாருங்க.
சார். இந்த ரோடு ஓரத்தை ஆட்டிக்குத என் வீடு முழுக்க ரெண்டு அடி மேல தண்ணி, வீட்டுக்கு மேல
அந்த
மேலே
ஓட்டி வீடு
வீட்டுக்கும் ரோட்டுக்கும் அவ்வளவு ஹைட்டு.
ஹைட்டுக்கு ரெண்டு அடி மேல தண்ணி இருக்கு சார்.
முக்கால்வாசி வீட்டு உள்ள பூந்துச்சு. அந்த முருகுக்கும் வீடுக்கும்
ஏ வீடு யார்
உங்க பேரு என்ன?
என் பேர் கோபி.
உங்க பேரு?
என் பேர் ரெடி சார்.
இது வந்து அரசூர் பகுதி இருமா
இருபது படுத்தார் இருபது படுத்தார்.
இருவால்பட்டு, விழுப்புரம் மாவட்டம் இருவால்பட்டு கிராமம்,
இந்த பாலம் வந்து பாதிப்படைஞ்சு இதானது. இது வந்து அரசூர் பகுதி.
ஆமா சார்.
அரசூர் பகுதி.
சரி, இன்னும் வர நாட்களையும் கொஞ்சம் கவனமா நீங்க கொஞ்சம் இருங்க.
சரி சார்.
இந்த உங்களுடைய அந்த பதிவுகளை நான் மக்கள் கவனத்துக்கு நான் எடுத்து சொல்றேன்.
சரி.
சரி sir.
Okay, thank you.